ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம நிறைய விஷயம் போடுறோம். அதாவது கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா நான் போடுறேன். உடனே வந்து நீங்கள் விளக்கேற்றுறதுலேருந்துன்னு வச்சுக்கோங்க, விளக்கேற்றுற வீடியோவே சொல்கிறேன். நான் வந்து என்னன்னு சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து விளக்கு துடைக்க என்றைக்கு நேரம் இருக்கோ அன்னைக்கு தொடைங்கம்மா. எண்ணெய் தீந்து போச்சு, திரி தீந்து போச்சுன்னா அன்றைக்கே விளக்க சுத்தமாக கழுவிட்டு புது திரி போட்டு ஏற்றுங்க. அது என்ன நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை அப்படின்னெல்லாம் அந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் அந்த திரி போட்டு ஏற்றிட்டீங்க, இன்றைக்கி விளக்க கழுவியாச்சுல்ல, ஆனால் நான் வியாழக்கிழமை தான் சாமி ரூம் சுத்தம் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க, சரி பரவாயில்ல, விளக்கு இப்படி எடுத்து வச்சுட்டு சாமி ரூம் ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு திரும்பியும் விளக்கு எடுத்து இப்படி வச்சுருங்க. அன்னைக்கு திரும்பியும் விளக்கு நேற்று தானே கழுவுறீங்க, திரும்பியும் அன்னைக்கு கழுவாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு புதன்கிழமை விளக்கு கழுவி வியாழக்கிழமை படம்லாம் தொடச்சிட்டு வெள்ளிக்கிழமை புது விளக்கேற்றுனா தப்பில்லைன்னு சொன்னால் என்ன சொல்கிறீங்க? முழு வீடியோவெல்லாம் போய் பார்க்க மாட்டீங்க, ஓகேயா? ஒரே ஒரு ஷார்ட்ஸை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் என்ன முதலே எல்லோரும் கெட்டு கிடக்குறாங்க, நீங்கள் இப்படி எப்போ வேணாலும் விளக்கேற்றலாம், எப்போ வேணால் பண்ணு, சுத்தம் பண்ணாட்டி பரவாயில்லன்னெல்லாம் சொன்னீங்கன்னா சுத்தமாக கெட்டு போயிடுவாங்க. நீங்கள் என்ன இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு நாள் குளிப்பீங்க அப்புறம் இன்னொரு நாள் சாப்பிடுவீங்களா அப்படின்னெல்லாம் கேட்டிருக்கீங்க. முதல்ல இப்போது உங்களுக்கு சாமி பக்தி நிறையா இருக்கனால தானே நீங்கள் விளக்கு இப்படி தான் ஏற்றணும் அப்படி தான் ஏற்றணும்லாம் சொல்கிறீங்க. சாமி பக்தி இருக்கவங்களுக்கு பொறுமை இருக்காதா? கொஞ்சமாவது பொறுமை இருக்கணும்ல. ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்க, ஷார்ட்ஸுக்கு கீழே ஒரு ப்ளே பட்டன் கொடுத்து முழு வீடியோவை பார்க்குறக்கும் அதில் ஏற்பாடு இருக்குது. அப்போது அந்த ப்ளே பட்டன் அமுத்தி முழு வீடியோவை போய் பாருங்கள். முழு வீடியோலையும் நான் சாமி ரூம் கழுவாத, விளக்கு கழுவாத, சாமி ரூம் துடைக்காத, சுத்தமாக வச்சுக்காத அப்படின்னு நான் சொல்லியிருந்தா நீங்கள் என்னை திட்டலாம், என்ன வேணாலும் திட்டலாம். ஆனால் நான் என்ன சொல்லியிருக்கேன், எப்போ டைம் இருக்கோ அப்போ சுத்தம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சுத்தம் பண்ணுங்கன்னு தானே சொல்லியிருக்கேன், சுத்தமாக வச்சுக்காதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேனா? இல்லை இல்லை. அப்போது ஏன் உங்களுக்கு இப்படி வருது? அந்த வெறும் ஒரு ஷார்ட்ஸை மட்டும் பார்த்துட்டு நீ முதலே எல்லாரும் சோம்பேறிக, நீ எச்சா சோம்பேறியாக்குற அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. முழு வீடியோ போய் பார்க்க மாட்டிங்களா? பொறுமை வேணுமா வேண்டாமாம்மா? இவ்வளோ சாமி கும்பிட்றவங்க, இவ்வளோ சாமி பக்தி இருக்கவங்களுக்கு ஏன் பொறுமை இருக்க மாட்டேங்குது எனக்கு தெரியல.
நாங்கள் சாமி நீங்கள் உங்கள் கணக்குப்படி நாங்கள்லாம் சாமி கும்பிடாதவங்க, நாங்கள்லாம் சும்மா அப்படி கையெடுத்து தான் கும்பிட்றோம். ஆனால் எங்களுக்கெல்லாம் பொறுமை இருக்குது. நீங்கள் என்ன சொன்னாலும் நிதானமாக கேட்டுட்டு அப்புறம் தான் நாங்கள் பேசுகிறோம். ஆனால் நீங்கள் ஒரே ஒரு ஷார்ட்ஸை மட்டும் பார்த்துட்டு உனக்கு நீ எப்போ வேணால் குளிப்பியா, இல்லை குளிக்காமல் இருப்பியா, நான் குளிக்கிறேன் குளிக்கல, நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை, சுத்தமாக இருங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த ஒரு ஷார்ட்ஸில் எப்போ முடியுமோ அப்போ சுத்தமாக இருங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு ஏன் உங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது? சுத்தம் பண்ண வேண்டாம்னு நான் சொல்லவே இல்லையே. போய் முழு வீடியோவை தயவு செஞ்சு பாருங்கள். பொறுமையே கிடையாது இல்லை, பொறுமையே. அப்போ சாமி கும்பிட்றவங்களுக்கு பொறுமை இல்லைன்னு நினச்சிக்குவாங்க எல்லாரும். நீங்கள் பேசுகிறது நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா சாமி கும்பிட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு கோவம் வந்துகிட்டே இருக்கும் போல இருக்குது. ஏதோ என்ன சொன்னாலும் அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு வந்துடுவாங்க, அப்படி தானே நினைப்பாங்க, அப்படி தானே நீங்கள் நடந்துக்கிறீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானமாக என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத முழு வீடியோலையும் போய் கேளுங்க. முழு வீடியோலையும் தப்பு இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் போடுங்க, நான் வேண்டானே சொல்லலை. ஒரே ஒரு வீடியோ பார்த்துட்டு எப்படி சொல்லலாம், ஏன் சொல்கிற, எதுக்கு சொல்கிற, நீ சொல்லக்கூடாது, நீ யார், போடி லூஸு, அது அவ்வளோதான் உங்கள் பொறுமையா? அப்புறம் எதுக்கு சாமி கும்பிடுறீங்க? கும்பிடு கும்பிடுன்னு கும்பிடுறீங்கன்னா அப்போ பொறுமையே இல்லைன்னா அப்போ உங்கள் சாமி உங்களுக்கு என்ன கொடுக்குது? தயவு செஞ்சு சொல்கிறீங்களா? என்ன சாமி கொடுத்தது எங்களுக்கு? சாமி அது கொடுத்தது இது கொடுத்தது, நாங்கள் அப்படி கும்பிடுறோம் இப்படி கும்பிடுறோம், எங்களுக்கு சாமி அதையெல்லாம் கொடுத்ததுன்னா அட்லீஸ்ட் பொறுமையவாது கொடுத்துருக்கா, நிதானத்தை கொடுத்துருக்கா? ஒரு இந்த பதிவுக்கான வீடியோவை போய் பார்க்கலாம், அதில் இந்த அம்மா என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மாவை திட்டலான்னு உங்களுக்கு தோணலையா? ஒரே ஒரு ஷார்ட்ஸை பார்த்ததுமே அதில் கழுவுங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு வர்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு கடவுள் என்ன கொடுக்குறார்? எனக்கு அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள். ஒரு பொறுமையும் நிதானத்தை கூட கொடுக்கல கடவுள் அப்படின்னா அப்புறம் என்னதான் கடவுள் உங்களுக்கு கொடுக்குறாரு? எனக்கு புரியலம்மா, தயவு செஞ்சு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம், அதாவது ஒரு ஷார்ட்ஸை பார்க்க ஏதோ ஒன்று, அது ஷார்ட்ஸ் பார்க்கணும் அதெல்லாம் கூட இல்லை, ஒரு பதிவை போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த பதிவு போட்டவங்கள உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லை அந்த பதிவில் வர்ற விஷயங்கள் பிடிக்கல, இல்லை பதிவு போட்டவங்களை பிடிக்கல, என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், உங்களுக்கு பிடிக்கலன்னா பார்க்கவே வேண்டாமே. ஃபோன் அப்படி கையில் வச்சுருக்கீங்க, அந்த பதிவு வந்துச்சு, இவங்க வந்து நம்மளுக்கு பிடிக்காத பதிவு தான் சொல்ல போகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னா அப்படி தள்ளிடுங்க. அப்படின்னு தள்ளிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு போயிட போகுது. அதை விட்டுட்டு அந்த பதிவை வந்து முழுசாக பார்க்குறீங்க, பார்த்துட்டு கண்டபடி பேசுகிறீங்க. எதுக்கு கண்டபடி பேசுகிறீங்க? எனக்கு புரியல. சரி, அதாவது ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அந்த விளக்கில் வந்து திரியில் லக்ஷ்மி இருக்குது, தட்சணி இருக்கான், யக்ஷணி இருக்குது, சரி இருக்கட்டும், லக்ஷ்மி திரியில் இருக்கட்டும், யக்ஷினி இருக்கட்டும், என்ன வேணால் இருக்கட்டும், அந்த திரி அப்படியேவா இருக்கும்? அந்த திரி எரிய எரிய அந்த திரி கருகி சின்னதாயிட்டே வருமா? 4 நாள் திரி முழுசாக முடிஞ்சதுக்கப்புறம் திரி எடுத்து போடுறப்போ அந்த லக்ஷ்மி யட்சினி எல்லாத்தையும் தான் நீங்களும் தானே தூக்கி போடுறீங்க. நீங்கள் அப்படியே வச்சுக்குவீங்களா திரியை? கருகி போன அந்த பகுதியை அப்படியே வச்சுக்குவீங்களா? யட்சினி இருக்குது, நீ தூக்கி போட சொல்கிற, உனக்கு என்ன தர்மமா நியாயமா? எத்தனை பெண்களோட வாழ்க்கையை நீ கெடுக்கிற? உன் வீட்டில் அவங்க வீட்டுக்கு வர லக்ஷ்மியை நீ வேண்டான்னு சொல்கிற, நீ நல்லா இருப்பியா? உன் குடும்பம் நல்லா இருக்குமா? உன் குழந்தைங்க நல்லா இருப்பாங்களா? என்னது அதெல்லாம் எனக்கு புரியல. நீங்களும் 2 நாள் கழித்து அந்த திரியை தூக்கி வெளியே தான் போட போகிறீங்க. அந்த திரி சின்னதாகிடுச்சுன்னா வெளியே போடுறதான்னு கேட்டாங்க. நான் இல்லை, திரியெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, முழுசாக எரிஞ்சதுக்கப்புறம் போடுங்க, ரொம்ப சின்னதாயிடுச்சுன்னா வேணால் தூக்கி போடுங்கன்னு சொன்னேன். இதில் என்ன தப்பு நான் பேசினேன்னு எனக்கு தெரியல. கண்ணா பின்னான்னு அதுவும் அசிங்கமாக அருவருப்பாக, ஒரு பொண்ணோட ஐடியிலேருந்து அவ்வளோ அருவருப்பாக பேச முடியும்னா அது பொண்ணு தானான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. பொண்ணு பேர் வச்சுட்டு யாராவது பேசுகிறாங்களான்னு தெரில. அவ்வளோ அருவருப்பாக பேசுகிறீங்க. ஒரு கடவுள், அதாவது நீ கடவுளை கும்பிட வேண்டான்னு சொல்கிற, நீ வந்து தப்பான பொம்பளை, நீ எப்படி கடவுளை கும்பிட வேண்டான்னு சொல்கிற, கடவுளை கும்பிட்றனால தான் நாங்கள்லாம் நல்லாயிருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் வாயில் அவ்வளோ அருவருப்பாக வார்த்தைகள் வருது. அப்படின்னா கடவுளை கும்பிட்றவங்க அப்படி தான் பேசுவாங்களா? தயவு செஞ்சு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். கடவுளை கும்பிட்றவங்க வாயிலிருந்து இப்படி அருவருப்பான எண்ணங்கள் இருக்குமா? அப்படி அருவருப்பான எண்ணங்கள் இருக்கிற இடத்துல கடவுள் இருப்பாரா? தயவு செஞ்சு சொல்லுங்கம்மா. கடவுள் இருக்கிற இடத்துல இருக்கிறவங்க வாயிலிருந்து நீங்கள் நல்லா இருப்பியா அப்படின்னு வருமா? நல்லா இருன்னு சொல்கிறது தானே கடவுளோட அருள் இருக்கிறவங்க. கடவுளை இவ்வளோ கும்பிடுறோன்றீங்க, நீ உன்னால தான் அந்த அந்த ஒரு சொசைட்டியே மாறிடும், கடவுளை கும்பிடுறவங்களையெல்லாம் நீ கெடுக்கிறேன்றீங்க. ஆனால் உங்கள் வாயில் அருவருப்பாக வார்த்தைகள் வருது. கடவுளை கும்பிடுறவங்க வாயிலிருந்து எப்படி இவ்வளோ அருவருப்பான வார்த்தைகள் வரும்? தயவு செஞ்சு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள்லாம் கடவுளை கும்பிடுறவங்களே கிடையாது. இந்த மாதிரி பேசுகிறவங்க யாரையோ எதிர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களோட இதோ தவிர கடவுளை கும்பிடுறவங்கன்னு சொல்லவே சொல்லாதீங்க. கடவுளை கும்பிடுறவங்க வாயில் இந்த மாதிரி வார்த்தை வரவே வராது. மனசுலேயும் இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கவே இருக்காது. கடவுளை கும்பிடுறவங்க மனசு தூய்மையாக இருக்கும். அவங்க யாரையும் திட்ட மாட்டாங்க. அம்மா கடவுளை நான் கும்பிடுறேன், எனக்கெல்லாம் நல்லது நடக்குது, நீங்களும் கும்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் கடவுளை கும்பிடுறவங்களோ தவிர உம்மாரி இருக்கவங்கனால தான் இந்த சமுதாயம் நாசமாக போக போகுது. எப்படி அந்த வார்த்தை உங்கள் வாயில் வருது? அந்த வார்த்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா கடவுள் எங்கே உங்கள் மனசுலையோ நாக்குலேயோ கடவுள் இருக்காருன்னு நான் எப்படி நம்புறது? ஆ, அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் நான் சொன்னதே கடைசி வார்த்தை, இன்னும் அவ்வளோ கேவலமான வார்த்தையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. அப்படிப்பட்ட வார்த்தை யூஸ் பண்ணுற உங்கள் வாயில் உங்கள் மனசுக்குள்ளே கடவுள் எப்படி இருப்பார்? அந்த மனசுலேருந்து தானே அந்த வார்த்தை வெளியே வருது. இங்கே கடவுள் இருந்தால் அப்படி மோசமான ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து பொய் சொல்லிகிட்ருக்கீங்க. கடவுளை கும்பிட்றோம் கடவுளை கும்பிட்றோம்னு சொல்லி பொய் சொல்கிறீங்க ஊரை ஏமாத்துறக்காக. அப்படி சொல்கிறவங்கனால தான் இந்த மாதிரி அசிங்கமாக பேசவே முடியும். புரிஞ்சுதா? உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா, என் சேனலை பிடிக்கல, நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னா இப்படி தள்ளிடுங்க, அது பாட்டுக்கு போயிடும். உங்களை திரும்பியும் வந்து பார்க்கவே பார்க்காது. 4 தடவை அந்த இதை தள்ளிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சேனல் உங்கள் பக்கம் வரவே வராது. அப்படி தான் யூடியூப் அல்காரிதமே அப்படி தான் டிசைன் பட்டிருக்கு. நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா வந்துட்டுருக்கோம், நீங்கள் பார்க்காம தள்ளி விட்டுட்டிங்கன்னா உங்கள் பக்கம் அது வரவே வராது. தள்ளி விட்டுட்டு போய் பழகுங்க. உங்களுக்கு பிடிக்கலல்ல, அதை விட்டுட்டு வந்து இவ்வளோ அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் பேசுனீங்க அப்படின்னா அது நீங்கள் கடவுள் பக்தி இருக்கவங்க அப்படின்னலாம் சொல்கிறதுல ஒரு நியாயமும் இல்லை. சரி, அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறேன். இப்போ தான் கொஞ்சமாவது ஒழுக்கமாக நம்ம நாடு போயிட்டுருக்கு. கடவுளை கும்பிட்றதுனால தான் ஒழுக்கம் இருக்குது. நீ கடவுளையும் கும்பிடாதன்னு சொல்கிற, ஒழுக்கம் கெட்டு போயிடும் அப்படின்றீங்க. எனக்கு புரியல, விளக்கேற்றுறவங்களும் கடவுளை கும்பிட்றவங்களும் தான் ஒழுக்கமானவங்களா? விளக்கேற்றாதவங்களும் கடவுளை கும்பிடாதவங்களும் ஒழுக்கம் கெட்டவங்களா? இது எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? மனசில் இருக்குங்க கடவுள். மனசார கடவுளை கும்பிடுற எல்லாருக்கிட்டேயும் எல்லாமே இருக்குது. ஓகேயா? 24 மணி நேரமும் கடவுள் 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 கடவுள்னு சொல்லிட்டு பண்ணுற எல்லா அட்டூழியமும் உங்களுக்கும் தெரியும். அதனால் தேவையில்லாமல் ஒழுக்கத்தையும் இந்த கடவுள் பக்தியும் எல்லாம் சேர்த்தாதீங்க. ஓகேங்களா? அதே போல் இன்னொன்று சொன்னாங்க, ஒரு லீடிங் ஆக்டரோட மனைவி ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காங்க, அவங்கள சரி பண்ண முடியுமான்னு நான் கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அவர் ஒழுங்காக சாமி கும்பிட்டுருந்தா அவங்களுக்கு இப்படி வந்திருக்காது. அப்போது ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்க எல்லாரும் சாமி கும்பிடாதவங்களா? நல்லா யோசிச்சுட்டு பேசுங்க. ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் போனீங்கன்னா கம்மி இல்லாமல் 100-200 பேஷண்ட் பார்க்கலாம். அவங்க எல்லாரும் சாமி கும்பிடாதவங்களா? அப்போது நீங்கள் சாமி கும்பிட்றவங்க யாரும் ஹாஸ்பிட்டல் பக்கம் போனதே இல்லை, சாமி கும்பிட்றவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே வந்ததே இல்லை. அப்போ ஏதோ ஒன்று சொல்லணும், அப்படி தானே? சரி, இந்த ஒன்றும் இல்லை, ஒரு நான்வெஜ் பதிவில் ஒரு குடும்பம் நல்லா சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்குது, அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு பொம்பளை எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு, அதனால அந்த பேரை கூட நான் ஞாபகம் வச்சுக்கல. அந்த போட்டிருக்கு, கொஞ்சம் பாரு என்னாக போகுது அந்த குடும்பம்னு. அம்மா மனசாட்சி இல்லை? இல்லை நான் கேட்குற மனசாட்சி இருக்கா இல்லையா? ஒரு நல்ல குடும்பம், நான்வெஜ் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னேன், அதுக்கு அந்த குடும்பம் நாசமாக போயிடுன்றியே, நல்லா இருப்பியா நீயே? நான் கேட்குறக்கு அதுக்கு முதல்ல பதில் சொல்லுவோம். இத்தனை இது இருக்கே உன் மனசில், நல்லா இருக்குமா? ஆ, இந்த மாதிரி எப்படி பேசுகிறீங்கன்னே தெரியல. முதல்ல அடுத்தவங்களை பேசாமல் இருங்க. தயவு செஞ்சு யாரையும் அவங்க சாமி கும்பிட்றாங்க கும்பிடல, விளக்கு ஏற்றுறாங்க ஏற்றல, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. ஓகேயா? நீங்கள் நல்லா இருக்கணும்னா நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை செஞ்சுட்டு பேசாமல் இருங்க. அடுத்தவங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்தவங்களை விமர்சிக்கும் போது தான் அந்த கர்மா வந்து உங்களுக்கு சேரும். நமக்கு தேவையே இல்லாதவங்க, நம்ம பேசவே வேண்டாதவங்க, யாரோ அவங்களுக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்கள விமர்சிக்கிறதுனால உங்களுக்கு கர்மா தான் வரும். புரிஞ்சுதா? தேவையில்லாதவங்களை பற்றி பேசுறதுங்கிறதே தப்பு, மகா தப்பு. ஆனால் அவங்கள போய் அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, இப்படி ஆயிரும், அவங்களுக்கு அப்படி ஆயிரும்னெல்லாம் பேசுகிறீங்களே, எதுக்கு பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியல. கர்மாவை சேர்த்திக்காதீங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு இந்த பதிவெல்லாம் பார்க்கவே பிடிக்கலையா, தள்ளி விட்டுட்டு போயிட்டு நிம்மதியாக இருங்க, நிம்மதியாக தூங்குங்க. அதை விட்டுட்டு உள்ளே போய் பார்த்துட்டு நீ நல்லா இருக்க மாட்ட, நீ நல்லா இருக்க மாட்ட, நீ நல்லா இருக்க மாட்டேன்னா அதுக்கு கருமா வந்து சேரும் சாமி. புரிஞ்சுதா? அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு கர்மா வந்து சேரும். உங்கள் வாயால் நீ நல்லா இருக்க மாட்ட, உன் குடும்பம் நல்லா இருக்குமா, குழந்தை நல்லா இருக்குமான்னு கேட்குறீங்களே, அதுக்கு கர்மா தான் வந்து சேரும். புரிஞ்சுதா? செயல் கமெண்ட் அடிக்கிறீங்க இல்லையா, நீ நல்லா இருக்கவே மாட்டேன்னு, அப்படி வட்ட உங்கள் செயலால் உங்களுக்கு கர்மா வந்து சேரும். தயவு செஞ்சு ஊர் கர்மாவையெல்லாம் வாங்கி தலையில் கொட்டிக்காமல் எவனோ எப்படியோ போயிட்டு போகிறான், நம்ம நம்ம வேலையை பார்க்கலான்னு சொல்லி பாருங்கள். ஓகேயா? பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருப்பீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் என் ஆசை. தயவு செஞ்சு இந்த மாதிரி கர்மாவை வாங்கி தலையில் கொட்டிக்காதீங்க. ஓகேங்களா? உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள்.